ஜென்ரலா உங்க ஒய்ஃப் வந்துட்டு எங்கேயாவது பியூட்டி பார்லர் போயிட்டு வந்திருப்பாங்க. போயிட்டு வந்துட்டு இத்தனோடு முடிய கட் பண்ணிட்டு வந்துட்டு என்கிட்ட ஏதாவது சேஞ்சஸ் தெரியுதா அப்படின்னு கேட்பாங்க. உடனே நீங்க சேஞ்சஸா ஒன்னும் தெரியல அப்படின்னுவீங்க. உடனே உங்களை தூக்கி போட்டு மிதிப்பாங்க, இது கூட தெரியலையா உனக்குன்ட்டு. ஆனா அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரக்கூடாதுன்னா இப்போ நான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்கேன். இப்போ என் ஒய்ஃபை பியூட்டி பார்லர் வாசல்ல இறக்கி விட்டுருக்கேன். அவ போயிட்டு வருவா. வந்த உடனே என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. இதே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்க ஒய்ஃப் கிட்ட இருந்து நல்ல பேர் வாங்குவீங்க.
A few minutes later.
Hello, யாருங்க நீங்க? ஹலோ, யாருங்க நீங்க? நீங்க மட்டும் வந்து கதவு தட்டுறீங்க. பார்க்க அழகா இருக்கீங்க, அதுக்குன்னு வந்து கதவு தட்டுவீங்களா? அதனால நான் வந்து உங்களெல்லாம் வந்து வண்டியில ஏத்த முடியாது. எனக்கு சைல்ட்ஹுட்ல இருந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணி அவளை கல்யாணம் பண்ணி அவ கூட சந்தோஷமா இருக்கேன். அவளுக்கு துரோகம் எல்லாம் பண்ண முடியாதுங்க.
ஏய் முட்டாள், நான் தானே தீபா, தெரியலையா?
தீபு நீயா?
ஆமா லூசு.
ஏய், வண்டியில ஏறு, வண்டியில ஏறு.
சீ, ஐப்ரோ தானே ட்ரிம் பண்ணிட்டு வந்தேன், ஆள் அடையாளமே தெரியலையா?
ஏய், சத்தியமா ஆள் அடையாளமே தெரியல. நான் ஏதோ சூப்பர் ஃபிகர் வந்திருக்குன்னு நினைச்சேன்.
ஐப்ரோ ட்ரிம்மிங்க்கே இவ்வளவு அழகாயிட்டேடி, அப்ப ஃபேஷியல் எல்லாம் பண்ணா?
ஏய், ஃபேஷியல் எல்லாம் பண்ணிடாத. ஃபேக் ஐடி நிறைய கிரியேட் பண்ற போறாங்க.
நாட்டி எங்க?